இன்டர்வல் பிளாக்ல ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாங்க. அத பா- எப்படி இருக்கு உங்களுக்கு அதை பார்க்க?
அதெல்லாம் புல்லரிக்குது ப்ரோ.
ஓகே, செகண்ட் ஹாஃப்ல இன்னொரு பெரிய சம்பவம் இருக்கு.
சரமான சம்பவம் இருக்கு. ரெண்டாயிரத்தி
சம்பவம் இருக்கு.
செம காமெடி. ஃபர்ஸ்ட்ல காமெடி சூப்பரா இருந்தது.
சரி சரி
அதுக்கப்புறம் கொஞ்சம் தென் ஆக்ஷன் வருது. அப்போ அப்புறம் காமெடி கொஞ்சம் கம்மியாக சூப்பரா தான் இருந்தது.
உங்களுக்கு
Super G, mass G, mass. எல்லா கெட்டப்பும் சூட் ஆகுனா தலைவர் தான்.
ஹாய் மக்களே, the greatest of all time தளபதியோட code sixty eight movie வேற level first half. Venkat Prabhu தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. யுவன் பிஜிஎம் பத்தி எல்லாரும் பேசினாங்க. ஃபர்ஸ்ட் சாங்லயும் சரி, அஹ் சின்ன சின்ன கண்கள் சாங்லயும் நல்லாவே மேட்ச் பண்ணி ஸ்கிரீன் பிளே சூப்பரா இருந்தது. நம்ம மக்கள்கிட்ட கேட்கலாம், துபாயில எல்லாரும் பார்த்ததோட ஃபர்ஸ்ட் ஷோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கேட்கலாம். ப்ரோ, கொஞ்சம் சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு ப்ரோ? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு?
வேற லெவல்ல இருந்துச்சு ப்ரோ.
ஆ, தரமா இருந்துச்சு.
தரமா இருந்துச்சு, தரமா இருந்துச்சு.
இன்டர்வல் பிளாக்ல ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாங்க. அத பா- எப்படி இருக்கு உங்களுக்கு அதை பார்க்க?
அதெல்லாம் புல்லரிக்குது bro.
Okay okay bro, okay bro,
சூப்பருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ.
ஐயோ, படம் ரொம்ப சூப்பருங்க. அதுவும் அந்த இன்டர்வல் சீன் வந்து சர நல்லா லூசுங்க, எல்லாரும் லூசுங்க.
பார்க்க அப்படிதான் இருக்கிறாரு ப்ரோ. சொல்லுங்க,
வேற லெவல் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ. அண்ணன் வேற லெவல் கலக்கிருக்காப்ல ப்ரோ.
எப்படி இருக்கு Venkat Prabhu direction?
வேற லெவல் ப்ரோ. Venkat Prabhu செஞ்சுட்டாரு ப்ரோ, அடிபொலி bro.
Super super bro. Bro சொல்லுங்க.
படம் செமையா இருக்கு.
ஆ, என்ன நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவல்ல இருக்கு, தரமா பண்ணிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு.
செகண்ட் ஹாஃப்ல இன்னொரு பெரிய சம்பவம் இருக்கு, சம்பவம் இருக்கு.
தரமா பண்ணிருக்காங்க. சரமான சம்பவம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி
ஆ, தளபதி, தளபதி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்தீங்க, படம் எப்படி இருந்துச்சு?
ஓ, என் பையன்
ஐயோ, ப்ரோ சொல்லுங்க.
நல்லா தான் இருந்ததுங்க. செம காமெடி. ஃபர்ஸ்ட்ல காமெடி சூப்பரா இருந்தது.
சரி சரி,
அதுக்கப்புறம் கொஞ்சம் தென் ஆக்ஷன் வருது. அப்போ அப்புறம் காமெடி கொஞ்சம் கம்மியாக சூப்பரா தான் இருந்தது.
துபாயில இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் ஷோ எப்படி இருந்தது?
First time first show.
தளபதி கூட்டம், கிரௌடு இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
க்ரௌட்ல எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ஆ, சூப்பர் சூப்பர்.
புதுசா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான். இங்கே பிறந்து வளர்ந்தேன். ஸோ இதுதான் first time எனக்கு பார்க்கறது.
கண்டிப்பா first time first show வரீங்க, தளபதியோட படம்.
ஆமாங்க.
Okay bro, okay, thank you. பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருந்தது. ஸோ ட்விஸ்ட் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்டா இருக்கு. ஸோ செகண்ட் ஹாஃப் வேற லெவல்ல இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். So waiting for second half.
Okay okay, review review பிஎன்யூட்ஸ்ல வரும்.
தலைவர் படத்துக்கு ரிவ்யூ என்ன
Thalapathy the GOAT first half எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
Super G, mass G, mass. எல்லா கெட்டப்பும் சூட் ஆகுனா தலைவர் தான். ஆசை எல்லா கெட்டப்பும் சூட் ஆகும்.
இல்ல இல்ல, டிஹெச்சி பத்தி பேசினாங்க எல்லாரும்.
போய் பாருங்க.
ஆனா படத்துல எப்படி இருந்துச்சு? எந்த குறையுமே சொல்ல முடியாது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அதெல்லாம் குறையே சொல்ல முடியாது. மாஸ். எல்லாருமே ரசிகர் தான். நான் ஃபேன் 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 பார்த்தா கூட விஜய் பிடிக்கும். கெட்டப் அப்படி எல்லா கெட்டப்பும் சூட் ஆகும். ஆ
இன்டர்வல் பிளாக் எப்படி இருந்துச்சு? எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ட்விஸ்ட் இருக்கு செகண்ட் ஹாஃப்ல, ஏதோ இருக்கு, சம்பவம் இருக்கு, ஏதோ பண்ணிருக்காரு வெங்கட் பிரபு.
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பார்க்கலாம். மாஸ் இருக்கும், பாக்குறோம் கண்டிப்பா.
என்ன இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம். ஏதாவது உளர்ற மாதிரி ஏதாவது.
ஓ ப்ரோ வேற மாதிரி ப்ரோ, அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லு. ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்ந்தா நில்றா, சும்மா நில்றா. மச்சான் சொல்லு ப்ரோ.
வேற லெவல் ப்ரோ, சான்ஸே இல்ல.
கேளுங்க
ப்ரோ தியேட்டர்ல போட்டு குதிச்சுக்கிட்டே இருந்தீங்க, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பாக்குறதுக்கு?
ப்ரோ, சான்ஸ் இல்லை. இந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதி போற எதிர்பார்த்தேன். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு வழியா வந்துருச்சு. அது இல்லாம இன்னும் எத்தனை ஷோ பா இன்னும் பத்து ஷோ பார்த்தாலும் எனக்கு பத்தாது, பார்த்துக்கிட்டே இருப்பேன் நீ ஃபுல்லா. அது இல்லாம தளபதி தளபதி இளைய தளபதி, அது இல்லாம அவங்க அந்த அவங்க தளபதியோட சின்ன குழந்தை இறந்து போயிருது. ஆனா இன்னும் கொஞ்ச நாளுக்கு ஆனா இன்னும் பெருசா அவ வளர்ந்தானா தெரியுது.
நீ ஏன்டா கதைய சொல்ற?
அவன் பையன் ரெண்டு பேரும் பார்க்கும்போது ட்விஸ்ட் இருக்கு, பயங்கரமான ட்விஸ்ட்.
ட்விஸ்ட் இருக்கு, ட்விஸ்ட் இருக்கு, ட்விஸ்ட் இருக்கு, ஏதோ வச்சிருக்காரு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவலு.
தளபதி வர்சஸ் இளைய தளபதி.
King always king.
சொல்லு தல, சொல்லு தல.
யார் யாரெல்லாம் யுவன் அண்டர் ரேட்டட் பண்ணீங்களோ இன்னைக்கு காமிச்சிருக்காரு யுவனோட பிஜிஎம். என்னைக்குமே யுவனு கிங் தான், என் தலைவரும் கிங் தான். King always king.
ட்ரெய்லர்லயும் இதுலயும் டிஏஜிங்க பத்தி பேசினவங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை கொடுத்திருக்காரு venkat prabhu. செமையா பண்ணிருக்காங்க, எந்த ஒரு எரருமே இல்ல. அக்யூரேட்டா இளைய தளபதி மாதிரியே இருக்கு, சூப்பரா பண்ணிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு கண்டினியூ பண்ணலாம்.
Absolutely for Thalapathy versus இளைய தளபதி.